அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. நேற்று வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய பிரளயமே ஆரம்பிச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம் மக்களே. சந்திரபாபு நாயுடு அவர்கள் Tirupati ladduவில் உங்களுக்கு மாட்டுடைய கொழுப்பும் பன்றி கொழுப்பும் வெஜிடபிள் ஃபேட்டும் கலந்துருக்கு அப்படிங்கிற ஒரு பிரளயம். இது உண்மையாலுமே கலந்துருக்கா, இல்லை உண்மைத்தன்மை என்ன, இந்த ரிப்போர்ட்டுமே என்ன சொல்லிட்டு இருக்கு, அந்த ரிப்போர்ட்டை பற்றி ஏன் முழுமையான விஷயத்தை யாரும் வெளி சொல்லாமல் இருக்கிறாங்க, அண்ட் இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கிற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஆந்திர பிரதேசில் இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் மக்களே. அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து தோத்துட்டாரு சட்டமன்ற தேர்தலில். அதற்கு பதிலாக தெலுங்கு தேசம் பார்ட்டியை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு வந்து வின் பண்ணியிருக்கார். சந்திரபாபு நாயுடு வின் பண்ணதில் இங்கே ரெண்டு பெரிய விஷயத்தை பார்க்கப்படுது. ஒன்று, மோடி கூடிய அவருடைய அலையன்ஸும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது வந்து அவர் வின் பண்ணிட்டு வந்ததுமே சொன்ன முதல் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ரெட்டி, இவர் ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாரு, இவர் வின் பண்ணிட்டாரு, இதுக்கு மேலே எவ்வளோ பொலிட்டிக்கல் ஸ்டன்ஸ் பண்ணுவாருன்னு பாருங்க அப்படிங்கிற வார்த்தையை அப்பயே வெளியிட்டிருப்பார் மக்களே. சரி, இப்போ இது என்ன கதைன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். திருப்பதி தேவஸ்தானம் போர்டு டிபார்ட்மெண்ட், அதாவது திருப்பதி தேவஸ்தானம் போர்டுன்னு சொல்லலாம், டிடிபின்னு சொல்லலாம். திருப்பதி தேவஸ்தானம் போர்டுலேருந்து அவங்களுடைய பிரசாதத்தை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக முக்கியமாக அந்த சாப்பாடுகள் இருக்கும், புளி சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி சாதங்கள் இருக்கும். முக்கியமாக திருப்பதினாலே லட்டு தான் அப்படிங்கிற ஃபேமஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த லட்டுவை மேனுஃபேக்சர் பண்ணுறதுல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லட்டு மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்கிறாங்க. ஜூன் மாதம் அன்னைக்கு ஒரு பிரச்சனை எழுப்புதுன்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூன் மாதத்துலேருந்து இவங்க நிறைய பக்தர்கள் அவங்களோட பிரசாதத்தோட டேஸ்ட் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ டேஸ்ட்டு கம்மியாயிடுச்சு அப்படின்னோடனே இந்த ஃபஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜூன் மாதம் அன்னைக்கு IAS officer doctor J Shyamala Rao அப்படிங்கிறவங்கள appoint பண்ணுறாங்க. இந்த பிரசாதத்தில் ஏன் தரம் குறைஞ்சி போச்சு, ஏன் ருசி குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறது ஆய்வு பண்ணுறதுக்கு அப்பாயிண்ட் பண்ணுறாங்க திருப்பதி தேவஸ்தானம் போர்டு இருக்கக்கூடிய பிரசாதம் டிபார்ட்மெண்ட்டுக்காக தனியாக. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய நெய், அந்த நெய்யை அனுப்புகிறாங்க ஆய்வுக்காக. எங்கே அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு குஜராத்துக்கு அனுப்புகிறாங்க. அவங்க அந்த ஆய்வு பண்ண என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெய்யில் உங்களுக்கு பன்றியுடைய கொழுப்பும் பீஃப் மாட்டுடைய கொழுப்பும் கலந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வெஜிடபிள்ஸுடைய ஃபேட்டு, என்ன வெஜிடபிள் ஃபேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், ஆளி விதை, பலாப்பழ விதை, பருத்தி விதை, இதெல்லாம் கலந்திருப்பதாக தெரிகிறது அப்படின்னு இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா மக்களே. அந்த ரிப்போர்ட்டில் 2-3 வார்த்தைகள் மென்ஷன் பண்ணுறாங்க. அது வந்து கிளியராக யாருமே சொல்ல மாட்டேன்றாங்கன்றது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. என்னென்னா, there can be chances of false positive result in certain circumstances.
என்ன சர்க்கம்ஸ்டான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க டெய்ரி ஃபார்மில் மாடுகளுக்கு தீவனம் போட்டு வளர்த்து அதன் மூலிமா பால் கறந்து அந்த பாலை தான் வந்து கீயாக மாற்றுறாங்க, ரைட்டு. அந்த மாடுகளுக்கு அதிகமான வெஜிடபிள்ஸை நீங்கள் கொடுத்தா கூட அந்த வெஜிடபிள்ஸை சாப்பிட்டுட்டு அதுக்கு மாடுங்க கறக்கக்கூடிய பாலில் கூட அந்த வெஜிடபிள்ஸோடைய ஃபேட்டு கலந்துருக்கும். அந்த அதனுடைய பாலிலேருந்து உருவாகக்கூடிய நெய்யிலேருந்து கண்டிப்பாக அந்த வெஜிடபிள் ஃபேட்டு கலந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாங்க, ரிமூவல் ஆஃப் கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறது டெக்னாலஜிக்கல் ஃபேக்டர்ஸை வச்சுக்கிட்டு டெக்னாலஜிக்கல் மெஷின்ஸை ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி ரிமூவ் பண்ணும் பொழுது அதன் மூலியமாக சில கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டுட்டு கூட இதில் வந்து இந்த மாதிரியான ஃபேட் கண்டென்ட் இருப்பதாக நமக்கு ஆய்வில் தெரியலாம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு 100% ஆய்வு ரிசல்ட் அப்படிங்க சொல்ல முடியாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்காங்க ரிப்போர்ட்லி. பட் அந்த விஷயத்தை பற்றி சந்திரபாபு நாயுடு பேசலை. என்ன சொல்லிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருந்த சமயத்தில் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு உருவாக்குன பிரசாதங்களில் ருசி கம்மியாயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ருசி கம்மியான அந்த ஒரு விஷயத்தை செக் பண்ணுவதற்காக ஜே ஷாம்லா ராவ் அப்படிங்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்ணி அவங்க இவர் ப்ரொக்யூர் பண்ணிக்கிட்டு இருந்த நெய்யை ஆய்வுபடுத்தும் பொழுது அந்த நெய்யில் இந்த ஃபேட்டு, இந்த பன்றியுடைய ஃபேட்டும் மாட்டுடைய ஃபேட்டும் இந்த வெஜிடபிள்ஸ் ஃபேட்டும் கலந்துருக்கிறதாக ஆய்வு தெரிகிறது. ஸோ எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு பாருங்கள். திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் இருக்கக்கூடிய பிரசாதம்ன்றது ஒரு சென்டிமெண்டலான ஒரு ஆஸ்பெக்ட்டு, அதுலேயே விளையாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் டைலாக்ஸை விட்டுருக்காரு அப்படிங்கிறத இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இவன் என்ன அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆந்திர கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நந்தினி அப்படிங்கிற நெய் உருவாக்குறாங்க. அது கவர்மெண்ட்டுடைய நெய், பிராண்டோடைய நெய். இதற்கு மேலே திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் நந்தினி நெய் தான் இப்போ உபயோகப்படுத்தும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க மக்களை. சரி, இப்போ இது ஒரு பக்கம் போகட்டும். இன்னொரு பக்கம் இப்போ இந்த தேவஸ்தானம் போர்டில் ஜூன் மாதத்துக்கு முன்னாடி ஜூன் ஜூலை மாதத்தில் வந்து என்ன கம்பெனி நெய் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கும் பார்த்தீங்கன்னா மக்களே. அந்த கம்பெனி அப்படிங்கிறது ஏஆர் டைரி ஃப்ரூட்ஸ். அது எங்கே இருக்குது? திண்டுக்கல்ல இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் அப்படிங்கிறது தான் இது வாங்கின நெய் அப்படிங்கிற மாதிரி இங்கே பிரதிபலிக்கிறாங்க. சரி, இப்போ இந்த கம்பெனி யார் ஓனர்னு பார்த்தீங்கன்னா ராஜசேகரன் அப்படிங்கிறவர் தான் எம்டியாக இருக்கார். இவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பிராண்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கீ, ராஜ் மில்க்கு, ராஜ் கர்டுலாம் இருக்குது. அவங்க இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இப்போது ஏஆர் டைரி ஃபுட்ஸ் மூலியமாக வெளியே கொடுத்துட்டு நாங்கள் தேவஸ்தானம் போர்டு கொடுத்துருக்கோம், நாங்களும் கொஞ்சம் கொடுத்துருக்கோம், எங்களுது மட்டும் வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்களும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம், நாங்களும் கொஞ்சம் ப்ரொக்யூர் கொடுத்துருக்கோம். அப்போது நாங்கள் வெண்டாராக கொடுக்கக்கூடிய கீழே தான் இது கலந்துருக்கு அப்படின்றாங்கன்னா, எங்களுடைய ராஜ் கேர்டு, ராஜ் கீ, ராஜ் மில்கெல்லாம் வந்து வெளியே மார்க்கெட்டில் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் இந்த கீ எடுத்து ஆய்வு பண்ணுங்கள், அந்த கீயில் இதெல்லாம் கலந்துருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வருதான்னு நீங்களே பாருங்கள் அப்படிங்கிறாங்க. நாம் என்ன பண்ணோம், அவங்களோட வெப்சைட்குள்ளே போய் பார்த்தோம் மக்கள். இப்போ இவர் யார் ராஜசேகரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் general secretary of Tamil Nadu dairy association. So அது மட்டும் இல்லாமல் அவருடைய வெப்சைட்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாலெல்லாம் அப்போதைக்கு அப்போதைக்கு வெவ்வேறு லேப்ஸில் ஆய்வு பண்ணி அதுக்கான லேப் ரிப்போர்ட்டு அட்டாச் பண்ணுறாங்க. அவங்க ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறாங்க அந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ்லேருந்து, எங்களுடைய கீயை வெளியே எடுத்து ஆய்வு பண்ணுங்கள், எவ்வளவோ லேப்ஸ் இருக்குது, ஆய்வு பண்ணுங்கள், அதில் இப்படி இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை மறுக்கிறாங்க மக்கள். சரி, இப்போ இதில் என்ன அரசியல் இருக்குன்ற ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் மக்களே. அதாவது இது 2-3 ஆஸ்பெக்டை பார்க்கணும். திருமதி ஜே ஷாம்லா ராவ் ஐஏஎஸ் அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டதுமே உங்களுக்கு பலகாரத்துலேயும் பிரசாதத்துலேயும் அந்த இனிப்பு பலகாரத்து லட்டுலேயும் ருசி குறைஞ்சி போச்சு அப்படின்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணும்? அதில் இருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ஸ், நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கும், எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே இவங்க ஆய்வுக்கு உட்படுத்தணுமா, நெய்யை மட்டும் உட்படுத்தணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இப்போது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஆய்வுக்கு உட்படுத்தும் பொழுது உதாரணத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம் மக்களே, அதாவது நெய் பருப்புன்பாங்க. நம்ம தோரம் பருப்புலாம் பார்த்தோன்னா வழ வழ வழன்னு பார்க்க அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். நெய் பருப்பு நெய் பருப்புன்பாங்க. இது என்னப்பா நெய் பருப்புன்னு பார்த்தா இதை வந்து நெய்யை போட்டு இது பண்ணுறது கிடையாது, இதில் வந்து பீஃபோடைய ஃபேட்டை போட்டு அதை வந்து பளபளன்னு ஆக்கிறதுக்காக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுலாம் நிறைய விஷயம் படிச்சிருக்கோம் நம்ம. அப்போது இந்த இன்க்ரீடியன்ஸில் ஏதாவது மாறுதல் இருக்கிறதா? ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மக்களே, நம்ம இங்கே ரைஸ் வாங்குவோம். இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் அரிசி நம்ம சாப்பாடு சாப்பிடும் பொழுது எங்கேயுமே ருசி மாறதை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ருசி சூப்பராக இருக்கும், ரைஸ் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், போய் லோக்கலில் ரைஸ் வாங்குகிறோம். ரைஸ் வாங்கினா இந்த ரைஸ் சூப்பராக இருக்கேப்பா, கேஸ்லாம் பிடிக்கலையே, நல்லா இருக்கே, ருசி நல்லா இருக்குது, காண்டு வருது சாதம்னு முடிவு பண்ணுவோம். அடுத்த வாட்டி போய் அதே ரைஸை கேட்டு வாங்குவோம். அப்போது என்னென்னா அதே ரைஸை கேட்டு வாங்கும் பொழுது அந்த ரைஸ் சரியாக இருக்காது. நம்ம என்ன சொல்லுவோம், சார் போனாடி கொடுத்தீங்களா ரைஸு, சார் அதே பிராண்ட் தான், அதே கம்பெனி தான், அதே ஆள் தான், அதே சப்ளை தான், அதே சாக்கு மூட்டை தான், ஆனால் இந்த வாட்டி புதுசாக கொடுத்துருக்குறாங்க சார், இல்லை ரைஸ் சரியாக இருக்க மாட்டேங்குதும்பாங்க. அப்போது ஒரு ரைஸ் வந்து போன வாட்டி விளைச்சல் சூப்பராக இருந்துச்சு, இந்த வாட்டி நல்லா இல்லாமல் போனது காரணம் என்னென்னு யோசிச்சு பார்க்குறப்போ, ஒரு ரைஸ் மில் வச்சுருக்கிறவங்க எல்லா வாட்டியும் அவங்களுடைய நிலத்தில் எப்படி வந்து என்ன மாதிரியான இது யூஸ் பண்ணுறாங்க, விதை யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அதை கல்டிவேட் பண்ணுறாங்க, எப்படி அறுவடை பண்ணுறாங்க, இது எல்லா டைமும் ஒரே ஸ்டாண்டர்டில் மெயின்டைன் பண்ண முடியாது.
ஒரு ரைஸ் மில்ஸுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பல விவசாயிங்கிட்ட ரைஸை வந்து கொள்முதல் பண்ணிப்பாங்க. அப்படி பண்ணும் பொழுது எல்லா விவசாயிகளும் சேம் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணணும் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு முறையும் அதே சாக்குப்பை அதே பிராண்டு தான் அரிசி மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்போது இது வந்து நம்ம சாதாரண வீட்டு சாப்பாட்டுக்கே இந்த நிலைமை அப்படின்னால், ஒரு திருப்பதி தேவஸ்தானம் போர்டுன்றது ஒரு பெரிய போர்டு. அங்கே வந்து லட்டுக்கள் வந்து கோடிக்கணக்கில் உற்பத்தி பண்ணுவாங்க, பிரசாதங்களும் கூட. அப்போது ஒரு ஒரு முறையும் அந்த இடத்துல மற்ற இன்க்ரீடியன்ஸும் மாறும் இல்லையா? அப்போ அதை பற்றி நீங்கள் ஏன் ஆய்வுக்கு உட்படுத்தாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்க மிகப்பெரிய சந்தேக மக்களே. அந்த நெய்யை மட்டும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது யோசனையாக இருக்குது. ஏனால் ஒரு இன்க்ரீடியன்ஸ்குள்ளே எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும் பொழுது அதில் எது எது என்னென்ன இன்க்ரீடியன்ஸால் தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தணும். இன்ஃபேக்ட் அவங்க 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 யூஸ் பண்ணுற க்ளவுஸ் முதற்கொண்டு ஆய்வுக்கு உட்படுத்தணும். இப்போ க்ளவுஸ் போட்டு லட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா லட்டு சூடாக தான் பிடிச்சா தான் ஒட்டும் அது. அப்போ அந்த க்ளவுஸையும் ஆய்வுக்கு உட்படுத்தணும்ல. அப்போ அதை கூட ஆய்வுக்கு உட்ப, ஏன்னா அது ஒரு it's a plastic material, அது ஏதாவது வந்து ரியாக்ஷன்ஸ் ஏற்படலாம். சூடான பூந்தி எடுத்து கையில் வந்து நம்ம வெறும் கையில் அமுக்கிறப்போ ஒரு விதமான விஷயம் வரும். அது க்ளவுஸ் போட்டு அமுக்குனா தான் அது ஹைஜீனிக்குன்னு நம்ம சொல்கிறோம். அந்த க்ளவுஸையும் ஆய்வுக்கு உட்படுத்தணும். எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்திட்டு அதற்கு பிறகு எதிலிருந்து அந்த ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஏன் ருசி கெட்டு போகுது, ஏன் ருசி கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறதை தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும். அந்த நெய்யை மட்டும் ஆய்வுக்கு உட்படுத்திட்டு அந்த நெய்யில் இந்த ருசி கம்மியாக இந்த மாதிரிலாம் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, அதுக்கு இந்த ஃபேக்டர்ஸ்லாம் காரணமாக கூட இருக்கலாம். இந்த ரிசல்ட்டு மொத்தமும் 100% பாசிட்டிவும் கிடையாது, இது சர்க்கம்ஸ்டான்சஸை வச்சு இது மாறுபடும். இப்படியெல்லாம் ஒரு பீட்டிங் அரவுண்ட் the புஷ்ஷாக ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க நேஷ்னல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு. அவங்க சேஃபாக இருக்காங்க, அவங்க ரொம்ப சேஃப் ஆகிட்டாங்க. இதனை சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெளியிட்டு, அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சியில் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதை பிரகடனப்படுத்துவது அப்படிங்கிறதும், இப்படி ஒரு நேர்மையான ஒரு ஆய்வு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அரகுற ஆய்வு பண்ணிட்டு ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா 100% பாசிட்டிவ் இல்லை, இதை வைத்து கொண்டு திருப்பதி லட்டுவில் வந்து பீஃப் ஃபேட் இருக்குது, பிக் ஃபேட் இருக்குது, போர்க் ஃபேட் இருக்குது, பிக் ஃபேட் இருக்குது, வெஜிடபிள்ஸ் ஃபேட்லாம் கலந்துருக்கு அப்படிங்கிறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெரியல மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.